வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து அவல் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு அவல். சிவப்பு அவல் வந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கிறேன். அரை கப்பு வந்து வெல்லம் இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். நாலு ஏலக்காய். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ அவலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு. இப்போ அவலை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரெண்டு டைமாக வந்து வறுத்து எடுத்துக்குவோம். அவலை வந்து நல்லா ட்ரையாக தான் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். தீ வந்து கம்மியாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூடாயிட்டு இப்போ வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எள்ளை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவல் வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பானையிலேருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டேன். இதை வந்து அடுப்பில் போட்டுடலாம்.
சோஃபாவில் வந்து கலா வந்து வறுத்து எடுத்து வச்சிருக்கு. இதை வந்து ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வறுத்து வச்ச அவலை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நெய் சேர்த்து நல்லா பசஞ்சிக்கலாம். நெய் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட எடுத்து வச்சிருக்க பொருள் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம்.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிச்சு விட்டுட்டு இருக்கேன். ஏன்னா தண்ணி வந்து நல்லா சூடாயிட்டுனா நம்ம மாவு பசஞ்சிட்டு உடனே பிடிச்சி வச்சிடலாம்.
தேங்காய், எள்ளு, எள்ளு வறுத்துட்டால சொன்னியா,
ஆ
ஏலக்காய், தேவையான அளவு நாட்டு கரும்பு சர்க்கரை எடுத்துக்கலாம்.
சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இப்படியே சாப்பிட்லாங்கல்ல, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், புட்டு மாதிரி இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்,
ஹரி, என்னடா குடிக்கிற?
வாசமா இருக்கும்.
பாயசமா?
எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெந்நீர் அப்படி இல்லைன்னா பச்சை தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த மாதிரி கையில் நல்லா பசைஞ்சு விட்ருங்க. நம்ம வந்து சிவப்பு அவல் வந்து ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பல்லு இல்லாதவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். பாருங்க, நல்லா எல்லாமே சேர்த்து நல்லா கலந்தாச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா கொல கொலப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. எல்லா மாவுலையும் இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிடலாம்.
பிடிக்கும் போதே மாவு நல்லா சாஃப்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நல்லா வாசமாகவும் இருக்குது.
நமக்கு வந்து எந்த சைஸ்க்கு தேவையோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
மாவு பசைஞ்சு இந்த மாதிரி கையில் எடுத்து உருட்டும் போதே வந்து தெரியும் மாவு வந்து எந்த அளவுக்கு வந்து சாஃப்டா இருக்குன்னு. அவ்வளோ சாஃப்டா இருக்கும். குட்டியா பிடிச்சிருக்கேன்,
கட்டையா பிடிச்சிட்டியே.
கட்டையா வந்துருச்சு. ஆமி
நீனா ஆனந்தி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு வித்தியாசமான கொழுக்கட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மாமி.
நாங்க ஒரு
ஆ, என்ன பேர் சொல்கிறதா பேர் சொல்லாததா?
பேரு சொல்ற கொழுக்கட்டை தான், சிவப்பு அவுள் கொழுக்கட்டை.
ம், தான் எனக்கு பிடிக்கும்.
ம்.
கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், களி இதெல்லாம் நல்லா விருப்பமாக சாப்பிடுவேன் ஒரு வயசில். இப்பயும் தான் சாப்பிட்டு, வயசில் என்ன சாப்பிட்டேன், இப்பயும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இது மற்ற கொழுக்கட்டை மாதிரி நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியது இல்லைங்க மாமி. எல்லாமே வறுத்துட்டு நாங்கள் அரைச்சிட்டு செஞ்சதுனால ஒரு ஆவி வந்தாலே போதும், கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.
வறுத்த அவள் தானே, வறுத்தீங்களா அவளை?
ஆமாம் ஆமாம்,
ம்
வறுத்த
தட்டு காலி ஆகிடும்.
வேக்க முதல்லையும் வெந்திருக்கும் அவளு இடிக்கையிலையும்.
கொழுக்கட்டை எல்லாம் முடிச்சிட்டோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ இட்லி பானையில் வந்து மேத்தட்டு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு வச்சுட்டேன்.
இப்போ நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் வேக வச்சிடலாம். அடித்தட்டில் வச்சோம்னா வேர்வை தண்ணி வந்து அதிகமாக உழுவும். உழுவுறப்ப பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து ஒரு மாதிரி இலக்கமாக போயிடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது வேர்வை தண்ணி அதிகமாக உழுந்துச்சுன்னா. இந்த மாதிரி நம்ம மேத்தட்டில் வச்சோம்னா இதோட வேர்வை தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் உழுவும். கொழுக்கட்டை வந்து அந்தளவுக்கு வந்து கொல கொழப்பாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் இட்லி தட்டில் வச்சிடலாம்.
மழை பெய்யுது. ஏம்மா?
மழை தான் சரியான மழையாக பெஞ்சிட்டு இருக்கு.
அம்மாவுக்கு மழை பெய்யறது கூட தெரியுது.
ஆத்தாவுக்கு மழை பெய்யறதே தெரில, உள்ளே இருக்காங்க.
வாராங்க.
எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம், வேகட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும்.
கலா, நீங்கள் கொழுக்கட்டை வேக வச்சு சாப்பிடுங்க.
ஏக்கா
எனக்கு கொஞ்சம் நேரம் இப்படி வேலையாக இருக்குது, அதனால இப்போ கிளம்புறேன்.
ஆ
இப்போ மாமி பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட்டு காமிப்பாங்க. நம்ம பிடிச்சப்பயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசம் மனம்.
சரி.
இங்கே பாருங்கள், கையில் உள்ள நெய் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நல்ல மணமாக இருக்குது. இது சாப்பிட்றப்ப சொல்லவே வேண்டியதில்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவல் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து சும்மையே சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் எப்படி இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை செஞ்சோமோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கொழுக்கட்டை இது. வந்து ரொம்ப சத்தா.
ஆ சரி, நீங்கள் போயிட்டு வாங்க.
அடுப்பில் இருக்கையிலே வா எச்சி ஊறுது, நல்ல மணமாக இருக்குது.
ஆமாம்மா, இந்த மழைக்கு அதுக்கு இந்த கொழுக்கட்டைக்கே சூடாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
வெளியில வந்து பாருங்க, வெளியில வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் இங்கே சூடாக வந்து கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருக்கோம்.
கிளம்புறோம் மாமி.
ம்
கொழுக்கட்டை வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். பாருங்க, திறக்கும் போதே வாசம் வந்து நல்லா கம கமன்னு வருது.
கம்முன்னு இருக்கும்.
பாருங்க, நம்ம தொடும் போதே வந்து கையில ஒட்டாம இருந்துச்சுன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ கொழுக்கட்டை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா சத்தான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. நல்லா வந்து சாஃப்டா இருக்குது. நிறைய எடுத்துங்க மாமி, எடுத்துங்க.
இருக்கிற போது தான் நல்லா
நம்ம நெய் ஏலக்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையா இருக்கு. அப்பயே வந்து நம்ம சாப்பிடணும் போல இருக்கு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம்.
பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடலாம், பல்லு இல்லாதவங்களும் நிறைய சாப்பிட்லாம்.
ஆமா, நல்லா ஒரு சாஃப்டா இருக்கு. அது எப்படி இருக்கு?
இந்த சிவப்பு அவல் வந்து அடிக்கடி சாப்பிட்டோம்னாக்கா சுகருக்கெல்லாம் நல்லது. சின்ன குழந்தைக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. நீங்கள் அடிக்கடி வந்து இந்த மாதிரி சிவப்பு அவல் கிடச்சிச்சினாக்கா நீங்கள் அடிக்கடி வா வாங்கி உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சுங்க. சீக்கிரமாக செய்ய செஞ்சு கொடுக்குறது. அம்மா பசிக்குது ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மான்னு பிள்ளைங்க கேட்டுச்சிங்கன்னா இது வந்து சீக்கிரமாக வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.
ஈவினிங் டைம்ல இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து செஞ்சு கொடுங்க. உங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிவப்பாவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் செஞ்ச மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்க. நாங்கள் செஞ்ச இந்த கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.